ஆந்திரா மெஸ்ல ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் இந்த பருப்பு பொடி. கொஞ்சம் டைம் எடுத்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும், மாச கணக்குல கெட்டு போகாம வச்சு சாப்பிடலாம். தனியா ரூம் எடுத்து தங்கி சமைச்சு சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறவங்களுக்கு மாசம் ஒரு முறை இதை அரைச்சு கொடுத்து விட்டா போதும். நெய் சின்னதா ஒரு பாட்டில்ல கொடுத்து விட்டுறலாம். வெளிநாட்டுல வேலைக்காக போறவங்களுக்கு இதை கொடுத்து விட்டோம்னா நம்ம ஊர் ஞாபகம் இருக்கும்போது இந்த பொடியை போட்டு சாப்பிட்டுக்குவாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, வெளியில சுத்தி பார்த்துட்டு ரொம்ப டயர்டா வீட்டுக்கு வரும்போது சாப்பாடை மட்டும் வச்சு இந்த பொடியை போட்டு சூப்பரா சாப்பிட்டுறலாம். லீவ்ல தூங்கி எந்திரிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா அல்லது கொஞ்சம் சோம்பேறியா இருக்கும் பாத்தீங்களா, அந்த டைம்லயும் இந்த பொடி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். என்னவெல்லாம் செய்யலாம் என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்றதையும் சேர்த்து கடைசியா வீடியோல ஷேர் பண்ணிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எல்லா அளவுகளையும் ஒரே கிண்ணத்துல அளந்து எடுத்துக்கோங்க. இது 250 ml கப்ல எவ்வளவு இருக்குன்னு காட்டுறேன்.
1/4 கப்.
இது டம்ளர்ல இந்த அளவு இருக்கு. இது ஒரு சின்ன டம்ளர் தான். ஒரு கிண்ணம் துவரம்பருப்பு எடுத்திருக்கோம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க.
பாத்திரம் வந்து ஈரமாக இருந்தால் நல்லா காய வச்சுக்கோங்க. சூடானதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம்.
துவரம்பருப்பு வறுபட ஒரு 5 நிமிஷம் ஆகும். கைவிடாம கலந்து விடுங்க. கலர் ஒரே மாதிரி மாறி வரணும். நல்லா செவந்து வரும்போது எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளேட்ல மாத்திரலாம். சப்போஸ் வறுத்ததுல 1-2 கருப்பு பயிறு இருந்துச்சுன்னா அதை தனியாக எடுத்துருங்க. அடுத்ததாக கடலைப்பருப்பு எடுத்திருக்கோம். அதையும் அதே கிண்ணத்துல தான் அளக்க போறோம். இந்த கிண்ணத்துல 1/4 கப் அளவு எடுத்திருக்கோம். கைவிடாம கலந்து விடலாம். நிறம் இது போல மாறணும்னு எடுத்துக்கோங்க. இதையும் அதே பிளேட்ல மாத்திக்கலாம். அடுத்ததாக பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். அதே கப்ல 1/4 கப் எடுத்திருக்கோம். கைவிடாம கலந்து விடுங்க. பருப்பு செவந்ததும் அதே பிளேட்ல மாத்திக்கலாம். இப்போ உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கோம். அதே கப்ல 1/4 கப் எடுத்திருக்கோம். அதையும் பொன்னிறமாகிற வரைக்கும் வறுப்போம். உளுந்து கருகிடக்கூடாது. கருகுனா டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். உளுந்துல 1-2 கருகிருச்சுன்னா தனியா அதை எடுத்துருங்க. வறுத்தாச்சு. இதையும் அதே பிளேட்ல மாத்திடலாம். அடுத்ததா 8 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். ஆனா எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் காரம் பத்தாம மறுபடியும் பொடி சேர்த்தேன். காரம் அதிகமா பிடிக்கும்னா நீங்க 10 to 12 மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதை காம்போட வறுத்துட்டு அதுக்கப்புறம் கூட காம்பை கிழிக்கலாம். அல்லது அந்த விதையெல்லாம் வெளியே வராம காம்பை இது போல பிச்சுக்கோங்க. சிம்மிலே வச்சு வறுத்து விடுங்க.
சடன் ஆகுற அளவுக்கு வறுத்துக்கணும்.
மிளகா இது போல சத்தம் கேட்கணும். இந்த அளவுக்கு சூடாகணும். இதையும் நம்ம மாத்திக்கலாம்.
இது வந்து ஒரு 4 கொத்து கருவேப்பிலையை கழுவி தொடச்சி வச்சிருக்கோம். நல்லா சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. இல்லைன்னா லேசாக உலர வச்சுட்டு எடுத்துக்கோங்க. இல்லை ஃபேன் காற்றுல காய வச்சுட்டு அப்புறமா எடுத்துக்கோங்க.
அடுத்ததா 6 மீடியம் சைஸ் பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டை தோலோடவே சேர்த்துக்கலாம். இது போல சேர்த்து ஒரு 10 to 15 second மட்டும் வறுத்து விடுங்க. ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம்.
1/4 கப் மட்டும் சேர்த்துக்கோங்க.
அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இது சின்ன சீரகம்,
அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு உடனே கருவேப்பிலை சேர்த்துடணும். கருவேப்பிலையை உருவி சேர்த்துக்கோங்க.
சீரகம் சேர்த்ததுமே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லயே கருவேப்பிலையை வறுத்துக்க போறோம். காஞ்ச கருவேப்பிலையா நீங்க எடுத்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் வதங்கியிருக்கணும், நல்லா கொஞ்சம் சடசடன்னு இருக்கிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஆற விட்டுருங்க. கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கலாம்.
தண்ணி சுத்தமாக இல்லையான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வெயிலில் ஒரு தடவை காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. எந்த டஸ்ட்டும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக மூடியில் ஏற்கனவே சட்னி ஏதாவது செஞ்சுருந்தீங்கன்னா நல்லா விளக்கிட்டு வெயிலில் காய வச்சுட்டு எடுத்துக்கணும். வச்சிருந்து சாப்பிடணும்னா இது போல் தான் செய்யணும். அடுத்ததாக ஸ்பூன், இதில் வந்து கிளறி விடும்போது எடுத்து விடும்போது இந்த ஸ்பூன் யூஸ் பண்ண போகிறோம்னா இதில் சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. எந்த தூசியும் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இதையும் வெயிலில் காய வச்சுட்டு எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 2 திருப்பு திருப்பிக்கலாம்.
இந்த பொடி டேஸ்ட்டை விட இன்னுமே சூப்பரா இருக்கும் நான் அரைச்சது அப்படின்னு சொல்றவங்க இன்னும் எந்தெந்த பொருளெல்லாம் சேர்த்து அரைச்சிங்கன்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.
சேர்த்து நல்லா அரைச்சிடலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இந்த வீடியோக்கு சின்னதா நம்மளும் ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மறக்காம லைக் பட்டன் அழுத்தி ஹை பட்டனை 3 முறை அழுத்தி விடுங்க. டவுன்லோட் பட்டனை இது போல தள்ளினீங்கன்னா ஹை பட்டன் வரும். அதை தொட்டிங்கன்னா ஹை பாயிண்ட்ஸ் அதிகமாகும். இது போல 3 முறை அழுத்தலாம்.
தூள் உப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்க்க போகிறோம். கெட்டி பெருங்காயம் இருந்தால் கூட வறுத்துட்டு நுணுக்கி சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அல்லது 3 பிஞ்ச் அளவு. இந்த இதில் பிடிப்போம் இல்லையா, இது மாதிரி 3 பிஞ்ச் அளவுக்கு போட்டுக்கோங்க. சேர்த்து அரைச்சிக்கலாம். அப்பப்போ எடுத்து விட்டு அரைங்க. எடுத்து விடும்போது இந்த ஸ்பூன் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இருக்கணும். கொஞ்சம் குறவரப்பாகவே அரைச்சிக்கோங்க, ரொம்ப வலுவலுன்னு வேணாம். அரைச்சாச்சு பாருங்க. இந்த அளவுக்கு அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போவே உப்பு காரம் சரியா இருக்கான்னு செக் பண்ணிடுங்க. கொஞ்சம் எடுத்து வாயில போட்டு பார்த்தீங்கன்னா தூக்கலாக இருக்கணும். உப்பும் கொஞ்சம் காரமும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடும்போது ஈஸியாக கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம எண்ணெயில தான் சாப்பிட போகிறோம், நல்லெண்ணெய் அல்லது நெய்யில தான் சாப்பிட போகிறோம். உப்பும் காரமும் கொஞ்சம் அளவாக இருக்குது. இப்போ சாப்பிட்றதுக்கு அளவாக இருக்குது, சும்மா சாப்பிட்றதுக்கு. இன்னொரு 1/4 ஸ்பூன் சேர்க்குறேன். தனி மிளகாய் தூள் இருக்கும்ல, 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த காரமே ஓகேனா அப்படியே விட்டுருங்க. லைட்டாக ஒரு 2 திருப்பு திருப்பியாச்சு. இப்போ பாருங்கள், இப்படி தான் இருக்கும் கலரு. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு டப்பாவில் சேர்த்துக்கோங்க. சூடு இருக்கும்போது சேர்க்கக்கூடாது, ஃபேன்லையும் ஆற வைக்கக்கூடாது. நான் வந்து எப்போவுமே பெரிய டப்பாவில் கொஞ்சம் சேர்த்துட்டு அடிக்கடி எடுக்கிறதுக்கு சின்ன டப்பாலையும் கொஞ்சம் எடுத்து வச்சுப்பேன். ஏன்னா திறக்கும் போதெல்லாம் ஈரப்பதமான காற்று வந்து அதில் படும், அதனால சீக்கிரமாக கெட்டு போகும். ரொம்ப நாள் வச்சிருந்து சாப்பிட்றத ஈரப்பதம் இல்லாமல் யூஸ் பண்ணணும். கரண்டியில் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது, இந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடாது, கைவிட்டு எடுக்கக்கூடாது. அதுக்கு மேலே ஈரப்பதம் பட்டுச்சுன்னா மட்டும்தான் பதத்து போகும், பூஞ்சை பிடிச்சிரும்.
இதை எப்பவுமே சூடான சாப்பாட்டுல ஆவி பறக்கும் பாத்தீங்களா, அது போல இருக்கும்போது நிறைய பொடி சேர்த்து நிறைய தாராளமா நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடுங்க. அல்லது நெய் தாராளமா சேர்த்து சாப்பிடுங்க. நல்லா நசுக்கு நசுக்குன்னு பிசைவோம் இல்லையா, அது போல பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும். பெரும்பாலும் நெய் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூடுதலா டேஸ்ட் வேணும்னு நினைச்சீங்கன்னா 3 பருப்பு மட்டும் ட்ரையா வறுத்துட்டு மத்த பொருள் எல்லாம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊத்தி அதுல வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சேர்த்து அரைச்சுக்கோங்க. சூப்பரா இருக்கும். அடுத்ததா பாக்கிறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா காஷ்மீரி மிளகா சேர்த்து அரைச்சுக்கோங்க, அல்லது தூள் வந்து சேர்த்துக்கோங்க. எப்பவுமே பொடியில உப்பு காரம் கொஞ்சம் அதிகமா இருக்கணும். ஏன்னா நெய் அல்லது நல்லெண்ணெயில பெரட்டி சாப்பிடும்போது சரியான அளவுல உப்பு காரம் கரெக்ட் ஆயிடும். போல கற்பூரவள்ளி இலை பொடி, சத்தான ஹெல்த் மிக்ஸ் பொடி, மசால் பொடின்னு எல்லாமே நம்ம வீடியோல இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஏதோ ஸ்பெஷல் சேனல் லிங்க்ல போய் பாருங்க. இது போல சிம்பிளான ரெடிமிக்ஸ் பொடி நிறைய வரப்போகுது. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அழுத்தி ஆல்னு டிக் பண்ணிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற புது வீடியோ எல்லாமே நோட்டிபிகேஷன்ல வரும். லிங்கை டச் பண்ணி ஈஸியா போய் பார்க்கலாம்.